இன்னும் மக்களை சந்திக்க பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துகள் வந்து தொடர்ந்து முடியாது பயணம் இல்லை எல்லாருமே வெளியே இருக்க எல்லா கட்சிக்காரங்களும் வந்து அந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க என் கருத்து சம்பந்தப்பட்ட கட்சியினுடைய தலைவர் தான் அதே மாதிரி அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவோட செயல்கள் எப்படி இருக்கு எந்த மாதிரியான எங்களை பொறுத்தவரை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கருத்து தனிச்சிந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இணைந்தால்தான் தமிழக மக்களுடைய கருத்தாக வெற்றி வரும்படியும் வந்து இருக்கிறது சார் அரசியல் வெற்றிகளுக்கு இன்றைக்கு நடந்தால் சார் இன்றைக்கு நடந்த கூட்டத்தில் இன்றைய ஒரு வாக்குறுதிருக்கார் பக்கத்துக்கு ஆளுக்கு ஒரு வீடு ஒரு ஸ்கூட்ரு ஆறு வீட்டுக்கு ஒரு காரு ஒரு பட்டதாரி இதெல்லாம் நாங்கள் வந்தால் செய்ய வச்சுருக்காரு அது பற்றி உங்களோட சார் அவருடைய கனவு நல்லதாக இருக்கும் சார் அரசியல் கட்சி குற்றங்கள் இருக்கிறக்காக தமிழக அரசு பக்கத்தில் எஸ்ஓபி வந்துட்டு அரசியல் கட்சிகளாக உண்மைகளை உங்களுக்கு சகிக்கிற மாதிரி இருக்குது இது வந்து இல்லை அவ்வளோ அவர்களுக்கு தனியாக ஃபார்ம் வழங்கப்பட்டிருக்கு வழங்கப்பட்டதில் பல்வேறு விவரங்கள் கேட்டுருக்கிறார்கள் அதை பூர்த்தி செய்து கொடுத்தால் இதற்கு பிரச்சனை இல்லை இன்னும் ஒரு முறை தேர்தல் நெருகின்றது எனக்கு ஒரு வாய்ப்பாக புதிய வாக்காளர்களை சேர்ப்பது அந்த தொகுதியில் இருக்கிற வாக்காளர்கள் நீக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுலே கொஞ்சம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சும் கேட்குறாங்க அந்த வடிவங்களில் வந்து சமத்துல சில கடினங்கள் இருக்கிறது அதை மத்திய அரசு தூண்டு கவனித்து அதை வெகுவாக பாமர மக்களும் பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் அந்த மனுவை அளிக்கப்பட வேண்டும் இந்த வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அவங்க வந்து எக்ஸாம் பண்ண காலக்கடு நீடிக்கப்பட வேண்டும் தேர்தல் சொல்லிருக்கேன் நாளே கம்ப்ளீட்டாக சொல்லி சொல்கிறாங்க இப்போ பார்த்தா இருபது பர்சென்ட்டுக்கு மேலே ஒன்று உங்களுக்கு ஒன்று எழுதி பண்ணவே இல்லை இது நாங்கள் எப்படி பார்த்துருங்க நல்ல தவறான நடைமுறை கால அவாசம் தரப்பட வேண்டும் மக்கள் பி பீகார் தேர்தலுக்கு வந்து எஸ்ஐஆர் தான் வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அதிமுக வச்சு சொல்லியிருக்கேன் அப்படியா அவர் கூட்டத்தில் பத்திரிக்கையாளர் கேள்விக்கு தொடர்ந்து அவர் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வர்றாங்க பார்ப்பார் பேசி அவங்களை வந்து தாக்கிருக்காங்க எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டா பேசி பத்திரிகையாளர் தொடர்ந்து அவங்க தாக்குதலில் ஈடுபட்டு வர்றது பொதுவாக பத்திரிகையாளர்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு உரிய மரியாதை தரப்பட வேண்டும் என்னுடைய கருத்து சார் மீண்டும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார் வாய்ப்புகள் எதுவும் பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம் அரசியல் எதுவும் நடக்கலாம் அரசியல் எதுவும் நடக்கலாம் என்று தனி கொள்கை இருக்கிறது அந்த கொள்கையின் வடிவில் எங்களுடைய எங்களுக்கு வாய்ப்பு தந்தால்